அனைவருக்கும் வணக்கம்.
நல்லாவே இல்லையாடா?
மீடியா ரெப்ரசன்டேட்டிவ், ஸ்டேஜ்ல இருக்கிற டிக்னிட்ரிஸ்,
இந்த பட வாய்ப்புக்காக தான் அந்த ஆடிஷன் நடந்துச்சா? ரீசெண்டா ஸ்ருதி நாராயணன் பட வாய்ப்புக்காக ஆபாச வீடியோ கால் பேசினதா சில வீடியோக்கள் வெளியாகி வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து ஸ்ருதி நாராயணன் அந்த வீடியோவை ஏன்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை யாரும் ஷேர் பண்ணாதீங்க, இந்த சுச்சுவேஷனை எப்படி நான் ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன், எனக்கும் என் குடும்பத்துக்கும் இது ரொம்பவே ஹார்டான டைமா இருக்குன்னு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டிருந்தாங்க. சிறகடிக்க ஆசை சீரியல்ல மனோஜ் கேரக்டர் பண்ற ஸ்ரீதேவா கூட இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து ஸ்ருதி நாராயணன் நடிச்சிருக்க கட்ஸுங்கிற திரைப்படம் இப்போ வெளிவர இருக்கு. இந்த திரைப்படத்துடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து மக்கள் இந்த திரைப்படத்துல செகண்ட் ஹீரோயின் கேரக்டருக்காக தான் அவங்க அந்த ஆடிஷன்ல கலந்துக்கிட்டாங்களான்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட டைரக்டருடைய வாய்ஸும் அந்த வீடியோ கால்ல இருக்க வாய்ஸும் மேட்ச் ஆகுதுன்னு பலரும் கமெண்ட் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நல்லாவே இல்லையாடா?
மீடியா ரெப்ரசன்டேட்டிவ், ஸ்டேஜ்ல இருக்கிற டிக்னிட்ரிஸ் எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். கட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர், டைரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir.
நீயே ஒரு கட்டுமா கட்ஸு.
நான் ப செகண்ட் ஹீரோ என்ன பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க. எஸ், ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு character.
சங்கத்தில் சங்கத்தில் சொல்லி இது மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாங்களா?
I was very blank நான் உள்ளே போனப்போ.
ஏய், நீ தான் கொட்டுக்கிறியா மேலே?
அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும், என்ன பண்ணும், how should I portray the character எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir.
இங்கே எங்கடா போஸ்டிங்?
ஒவ்வொரு இன்ச் இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. Yes, it is a new platform. எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம். ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடியல.
பைட்டு போடலாமா அதுக்கிட்ட?
ஏன்னா நான் என்ன பண்ணுன்றது என்னை விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க.
அதுக்கிட்ட தானா? அதான் ரெடி ஆகுறீங்களா?
அண்ட் அதான், and I just want to say thank you so much for the opportunity everyone, all the dignitaries என்னை மென்ஷன் பண்ணதுக்கும், all the media representatives every ஒனுக்கும் ரொம்ப மென்ஷன் பண்ணதுக்கும் ரொம்ப thank you.
இப்போ பேக் எடு. என்ன mic mic
Guts படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும்.
நீ ஓடிலாம் ஒன்றும் சொல்லாது,
ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you so much.
கேட்கணும். Madam, next video madam.
இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.